ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத சுப்ரபாதம். ஆராவமுதே துயிலெழுவாயாக. ஸ்ரீகோமளவல்லீ ச கும்பகோணபுரீஸ்வர அபர்யாப்தாமிருதஸ்வாமின் சுப்ரபாதம் தவாத்ய போஹோ. ஸ்ரீ கோமளவல்லி சமேத திருக்குடந்தை ஊரா ஆராவமுதா, இனிய காலை பொழுதை நல்ல பொழுதாக தொடங்கி வைப்பீராக. ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. பிராஜ்யக்ஷீரோத்குடான்னம் விருஷபகிரிபதி பிரீணனார்த்தம் நிவேத்ய ஸ்ரீமான் ராமானுஜார்யः கிருதபகுமதிரப்யாச கோதாகடாக்ஷை. அதுபோலவே மிகச் சிறப்புற்ற திவ்ய தேசங்கள் அனைத்திலும் ஆழ்வார்களுடையவும் ஆண்டாளுடையவும் விக்கிரகங்களை பிரதிஷ்டை செய்வித்து அத்யயனோத்சவமும் நடக்கும்படி செய்து ஆண்டாள் பாரித்தபடியே 100 தடாவில் வெண்ணையும் 100 தடா நிறைந்த அக்கார வடிசிலும் திருமாலிருஞ்சோலை அழகர் உகக்கும்படி சமர்ப்பித்து யதிராஜர் ஆண்டாளின் கடாட்சத்தாலே கோயில் அண்ணர் என்று அழைக்கப்பெறும் சன்மானத்தை பெற்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
एवं भूतमत्कैङ्कर्यप्राप्त्युपायतया अवक्लृप्तसमस्तवस्तुविहीनोऽपि अनन्ततद्विरोधि पापाक्रान्तोऽपि अनन्तमदपचारयुक्तोऽपि अनन्तमदीयापचारयुक्तोऽपि अनन्त असह्यापचारयुक्तोऽपि एतत्कार्यकारणभूतानां विपरीताहङ्कारविमूढात्मस्वभावोऽपि एतदुभयकार्यकारणभूतानादिविपरीतवासनासम्बद्धोऽपि एतदनुगुणप्रकृतिविशेषसम्बद्धोऽपि एतन्मूलाध्यात्मिकाधिभौतिकाधिदैविक सुखदुःखतद्धेतु तदितरोपेक्षणीय विषयानुभवज्ञान सङ्कोचरूपमच्चरणारविन्दयुगलैकान्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्न प्रतिहतोऽपि येन केनापि प्रकारेण द्वयवक्ता त्वम् केवलं मदीययैव दयया निःशेषविनष्टसहेतुकमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्ति विघ्नः मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिः मत्प्रसादादेव साक्षात्कृत यथावस्थित मत्स्वरूपरूपगुणविभूतिलीलोपकरणविस्तारः अपरोक्षसिद्धमन्नियाम्यत मद्दास्यैकस्वभावात्मस्वरूपः मदेकानुभवः मद्दास्यैकप्रियः परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भव। एवं भूतोऽसि आध्यात्मिकाधिभौतिकाधिदैविक दुःखविघ्नगन्धरहितस्त्वं द्वयमर्थानुसन्धानेन सह सदैवं वक्ता यावच्छरीरपातम् अत्रैव श्रीरङ्गे सुखमास्व।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்யபிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे ग्रीष्म ऋतौ कटकमासे पञ्चम्याम् अस्यां सुभतिथौ स्थिरवासरयुक्तायां रेवतीनक्षत्रयुक्तायां विष्णुयोग विष्णुकरण सुपयोग सुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
தே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆடி மாதம் ரேவதி நட்சத்திரம். வராக நாயனார், நம்பெருமாள், கோயில் குமாண்டூர் இளையவில்லி ஆச்சான், எறும்பிலியப்பா ஆகியோருடைய மாத நட்சத்திரம். வராக நாயனார் அருளிய சரம ஸ்லோகம் ஓர் பார்வை. ஸ்திதே மனசி சுஸ்வஸ்தே ஷரீரே சதி யோ நரஹ தாது சாம்யே ஸ்திதே ஸ்மர்த்தா விஸ்வரூபஞ்ச மாமஜம் ததஸ்தம் ம்ரியமானந்து காஷ்டபாஷாணசந்நிபம் அஹம் ஸ்மராமி மத்பக்தம் நயாமி பரமாம் கதிம். யோ நரஹ எந்த மனிதன், மனசி ஸ்திதே சதி மனம் அசையாமல் நிலைத்திருக்கும் போது, ஷரீரே சுஸ்வஸ்தே சதி உடல் நோய் ஏதுமின்றி இருக்கும் போது, தாத்து சாமியே ஸ்திதே சதி வாதம் பித்தம் ஸ்லேஷ்மம் என்ற தாதுக்கள் மூன்றும் ஒரே அளவாக இருக்கும்போது, விஸ்வரூபம். சித் அச்சித் உயிர் ஜடப்பொருள் ஆகிய எல்லாவற்றையும் தனக்கு உடலாக கொண்டவனும் அஜம் ச பிறப்பு இல்லாதவனுமாகிய மாம் என்னை ஸ்மர்த்தா ஒரு தடவை நினைக்கிறானோ ததக அங்ஙனம் நினைத்த பிறகு மிரியமானம் மரணமடையா நிற்பவனாய் அது காரணமாக காஷ்டபாஷாண சந்நிபம் மரம் கல் என்றிவற்றோடு ஒத்து என்னை நினைக்க முடியாத நிலையில் இருக்கிற தத் மத் பக்தம் அந்த எனது பக்தனை அகம் ஸ்மராமி நான் நினைக்கிறேன். ததக உடனே பராம் கதிம் மேலெல்லையான பயனை தம் நயாமி அவனை அடைவிக்கிறேன். இவ்விரண்டு ஸ்லோகங்களும் வராக புராணத்தில் பூமி பிராட்டியாரை குறித்து வராகப் பெருமாள் அருளிச் செய்தவை என்பர் பெரியோர். திருவாய்மொழி மாலை நன்னி ஈட்டின் பிரமாணத் திரட்டில் ஸ்ரீ வராக புராணே ஸ்ரீபூமிம் பிரதி ஸ்ரீ வராகக என்றுள்ளமை காணத்தக்கது. பூமியை எடுத்து பழையபடியே நிலைநிறுத்திய பின்பு ஆத்மாக்கள் மோட்சமடைவதற்கு எளிய உபாயம் எது என்று வினவிய பூமி பிராட்டியாருக்கு ஸ்ரீ வராகப் பெருமாள் விடையாக அருளிச் செய்தவையாம் இவை இரண்டும். இவற்றிற்கு பரமகாருணிகரான பெரியவாச்சான் பிள்ளை தனி ஸ்லோகமாக எடுத்து வியாக்கியானம் அருளிச் செய்துள்ளார். முற்காட்டிய மாலை நன்னி பிரவேசத்தின் ஈட்டிலும் பெரிய திருமொழி கள்வன்கொள் பிரவேசத்தின் கண் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்திலும் இவை இரண்டும் விவரிக்கப்பட்டுள்ளன. அங்கே கண்டுகொள்வது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி. எழுவகை தோற்றங்கள் எவை? தேவர், மனிதர், விலங்கு, பறவை, ஊர்வன, நீர்வாழ்வன, தாவரங்கள் என்பவையாம். 84 லட்சம் ஜீவராசிகளுக்குள்ள வேறுபாடுகள் யாவை? தேவர்களுக்குள்ள வேறுபாடுகள் 14 லட்சம், மனிதர்களுள் 9 லட்சம், விலங்குகளுக்குள் 10 லட்சம், பறவைகளுக்குள் 10 லட்சம், ஊர்வனவற்றுள் 11 லட்சம், நீர்வாழ்வனவற்றுக்குள் 10 லட்சம், தாவரங்களுக்குள் 20 லட்சம் ஆகும். ஸ்ரீ விஷ்ணு புராணம் இவ்வாறு எடுத்து கூறுகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.